எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு மனச்சிதைவு. குழந்தைங்களுக்கு எப்படி மனச்சிதைவு ஏற்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கும். 100 குழந்தைங்க இருக்குன்னா அதில் 70 குழந்தைங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும். அவங்களால சொல்ல முடியாத ஒரு துக்கத்தில் தான் அவங்க இருப்பாங்க. என்ன ரீசன் அவங்களுக்கே தெரியாது. ஆனால் குழந்தைங்க தானே. எல்கேஜிலேருந்தே இப்போ குழந்தைங்க ஸ்கூல் போயிடுறாங்க. ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் வரும்போது அவங்க மனசில் இனம் புரியாத கவலை இருக்கும். அதாவது 60 வருஷத்துக்கு முன்னாடி தான் 60 வருஷத்துக்கு மேலே இந்த ஆய்வு நடந்துட்டுருக்கு. ஆனால் இந்த 20 வருஷமா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இந்த மாதிரி பிரச்சனை. குழந்தை பருவத்திலேயே இத்தகைய மனச்சிதைவு ஆரம்பிச்சிருது. பொறுமை இல்லாத நிலை தான் இதுக்கு முக்கிய அறிகுறி. மனச்சிதைவு நோயுள்ள குழந்தைங்களுக்கு பாடத்துல கவனம் போகாது. தொடர்ந்து தோல்வியை தழுவதோட மன அழுத்தத்திற்கு ஆளாகி வகுப்பறையை கட்டடிப்பாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, வாமிட் வருது இப்படின்னு ஏதாவது ஒரு நொண்டி சாக்கு சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வெளியிலேயே அவங்களால சொல்ல முடியாது. அதை கேட்கறதுக்கும் பெற்றோர்கள் தயாராகவே இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 3 விதமான அறிகுறி பொதுவாக மனச்சிதைவு நோயாளிகள்கிட்ட வெளிப்படுமா. சிலருக்கு ஒன்று மட்டுமே இருக்கலாம், அல்லது 3 அறிகுறியுமே தெரியலாம். அதிக துருதுருப்பு முதல் அறிகுறி. ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்க, ஓயாம பேசிட்டே இருப்பாங்க நொச்சு நொச்சுன்னு. பருவ வயதில் உள்ளவர்களும் வயது வந்தவர்களும் அமைதியின் ஒரு மாதிரி அமைதியே இல்லாம ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்பாங்க. மனம் ஒரு மாதிரி தவிக்கிற மாதிரி இருக்கும், படபடப்பு இருக்கும். நீண்ட நேரத்துக்கு எதுலையுமே கவனம் இருக்காது. அப்புறமேட்டு பகல் கனவு காணுவாங்க. அதன் காரணமாக பள்ளியில பல சிக்கல் வரும். கவனக்குறைவால தவறுகள் நிறைய நிறைய செய்வாங்க. மனசிதைவு நோயாளிகளை ஒரு தேர்ந்த மருத்துவரால் கண்டறிந்து சிகிச்சை அளிக்க முடியும். குறைந்தது 6 மாதங்கள் நம்மளுடைய குழந்தைகளிடம் கீழ்கண்டவற்றில், அதாவது 6 அல்லது அதற்கு மேற்பட்ட அறிகுறிகள் தென்பட்டா அவங்க மனச்சிதைவு நோயாளிகள் என்பதில் எந்த அளவு சந்தேகம் இல்லை. நான் என்னென்ன ரீசன்னு சொல்றேன். அடிக்கடி கவனம் தவறுதல் அல்லது கவனக்குறைவால பள்ளி வேலைகளிலோ இல்லை இதர வேலையில தவறு செய்வாங்க. ரெண்டாவது, கடும் உழைப்பு மற்றும் விளையாட்டு போன்ற செயல்களில் அடிக்கடி கவனம் சிதறது. அடுத்ததா, நேருக்கு நேர் பேசும்போது கவனிக்கவே மாட்டாங்க. அதுக்கடுத்ததா, பள்ளிக்கூட ஆசிரியர் குறிப்புகளை பின்பற்ற மாட்டாங்க. பள்ளி வேலைகளையும் முடிக்க மாட்டாங்க. ஹோம்ஒர்க்கும் செய்ய மாட்டாங்க, வீட்டு ஸ்கூல்ல உள்ளதையும் செய்ய மாட்டாங்க. சரிங்களா? அடிக்கடி பொறுப்புகளை செயல்படுத்த தவறுதல். அதாவது ஸ்கூல்ல எந்த கொஸ்டின் ஆன்சரும் எதுவுமே படிக்க மாட்டாங்க. வீட்டில் உள்ளதையும் படிக்க மாட்டாங்க, ஸ்கூல்ல உள்ளதையும் படிக்க மாட்டாங்க, எழுத மாட்டாங்க. நிறைய திட்டு வாங்குவாங்க. அப்புறம் பொருள் எல்லாம் நிறைய காண அடிச்சிருவாங்க. அடிக்கடி கவனம் சிதறும். இன்னைக்கு என்ன செஞ்சோங்கிறதே, நான் நேற்று என்ன செஞ்சோங்கிறதே இன்னைக்கு மறந்துடும். இப்போ என்ன செய்யறோங்கிறதே உங்களுக்கு மறந்து போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கை கால்கள் வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. எதையாவது எல்லாரும் நம்மளை திரும்பி பார்க்கணும், அவங்க எல்லாரோட அட்ராக்ஷன் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது திருத்துருன்னு பண்ணிட்டே இருப்பாங்க.
வகுப்பறை அல்லது வெளியில அடிக்கடி இருக்கையை விட்டு நகர்ந்துட்டே இருப்பாங்க, ஓடிட்டே இருப்பாங்க, அதிகமாக பேசிட்டே இருப்பாங்க, நான் ஸ்டாப் டாக்கிங்காக இருக்கும். விளையாட்டு மற்றும் ஓய்வு நேரங்களில் கூட நடவடிக்கையில் ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க மற்றவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டாரால் இயக்கப்படுவது போல இயந்திரத்தனமாக நடந்துக்குவாங்க. கேள்வி கேட்டு முடிப்பதுக்குள்ள அவசரம் கொடுக்க மாதிரி பதில் சொல்லுவாங்க. ஆனால் கேள்வி என்னன்னு புரிஞ்சுக்காமவே பதில் சொல்லுவாங்க. ஒரு பொறுமை இருக்காது. உரையாடல் மற்றும் விளையாட்டுகள்ல அடிக்கடி தடங்கள் ஏற்படும். சரிங்களா? குழந்தைங்களோட மனச்சிதைவுக்கு மட்டுமல்ல, எத்தகைய மனநோய்க்கும் மருந்துகள் உள்ளது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். முத குழந்தைங்க கிட்ட பெற்றோராகிய நாம நல்லா பேசினாலே இத்தகைய பிரச்சனையே வராது. சரிங்களா? நல்லா விளையாட விடுங்க, நல்லா தூங்க விடுங்க. எல்லா கிளாஸுக்கும் கொண்டு போகிறோம், இப்போ குழந்தைங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.